எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. காலையிலேயே வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் உரித்து வச்சுருந்தேன். இப்போ ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிக்கலான்ட்டு அரைச்சி ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுட்டேன். அடுத்து முட்டையை வேக வச்சிடலான்ட்டு வேக போட்டுட்டேன். இன்றைக்கி சிக்கன் பிரியாணியும் சிக்கன் தால்ச்சாவும் தான் செய்ய போகிறேன். அதுக்கு துவரம்பருப்பு கழுவி எடுத்துக்கிட்டு அதிலேயே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், ஒரு 4 பீஸ் சிக்கன். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன், அதுக்காக தான் கம்மியாக போட்டிருக்கேன். எலும்பாக எடுத்து போட்டுக்கோங்க. இதில் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 3 விசில் விட்டுடலாம். இந்த பாட்டில் தான் நான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன். இப்போ எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கிட்டேன். அதிலே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சு விட்டு போட்டுக்கலாம். இது நல்லா செவந்து வரட்டும். அதுக்குள்ளேயே தால்ச்சா விசில்லாம் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். பிரிஞ்சி இலை போட மறந்துட்டேன், அதை இப்போ சேர்த்துக்கிட்டேன். இந்த டயத்தில் வெங்காயத்தோட கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன், நல்லா கலராக இருக்கும் அப்படின்ட்டு. ஒரு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதோட ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இதோட ஒரு 2 குழிக்கரண்டி அளவு தயிர் சேர்த்துக்கிட்டேன். தயிர் சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நறுக்கி வச்ச புதினா, கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டும் சேர்த்தே போட்டுக்கலாம். நான் அப்பப்போ கட் பண்ணி போட்டதுனால தனித்தனியாக போடுறேன். நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 3/4 கிலோ சிக்கனில் தான் செஞ்சேன். 3/4 கிலோ அரிசி, 3/4 கிலோ சிக்கன். சிக்கனை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி நான் ஜீரக சம்பா ரைஸில் தான் பிரியாணி செஞ்சேன்.
நல்லா ஒரு கலரை கிளறி விட்டு மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கிளறி விட்டுப்போம். நான் இன்றைக்கி பிரியாணி மசாலா, கரம் மசாலா எதுவுமே சேர்க்கல, சிம்பிளாக தான் செஞ்சேன். இப்போ சைடு பை சிக்கன் 65 கொஞ்சமாக எடுத்து பசங்களுக்கு செய்யலான்ட்டு எடுத்திருந்தேன். அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாய்த்தூள், கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக மைதா மாவு, கொஞ்சம் பச்சரிசி மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்து, தயிர், கொஞ்சம் லெமன் எல்லாத்தையும் சேர்த்து பெசரி வச்சுக்கலாம், கலந்து வச்சுக்கலாம். இப்போ பிரியாணி ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கலான்ட்டு, இந்த ஸ்டிக்கர் கொஞ்சம் சூடானா பிச்சிடலான்ட்டு பிச்சேன். பிரியாணியும் அப்பப்போ ஒரு கலரி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிக்கும். ஆனால் இந்த பாத்திரத்தில் சுத்தமாக அடி பிடிக்கவே இல்லை. இப்போ நல்லா ஒரு கலர் கலரியாச்சு. இப்போ சிக்கன் 65க்கு சிக்கனை போட்டு பரட்டி ஊற வச்சிடலாம். சிக்கன் நல்லா ஊறட்டும். இப்போ முருங்கைக்காய், கத்திரிக்காய் ஒன்று தாளிச்சாவுக்கு போட்டு வச்சேன். நல்லா வெந்துருச்சு. இந்த பிரியாணி மசாலாலேருந்து 2 ஸ்பூன் எடுத்து இந்த தாளிச்சால போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பிரியாணிக்கு தேவையான தண்ணியை அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்ததும் ஒரு அரை எலுமிச்சப்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஜீரக சம்பா அரிசி தான் இன்றைக்கி செஞ்சேன். நல்லா இருந்தது இந்த அரிசி, நல்லா உதிரி உதிரியாக வந்துருந்தது.
தண்ணி எவ்வளோ ஊற்றினாலும் தாங்குனுச்சு.
அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா பழைய அரிசி போல், அதனால தான். இப்போ நல்லா கொதி வந்துட்டு இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து ஒரு ஸ்பூன் நெய் கலந்து இப்போ மூடி வச்சுருவோம். இப்போ தால்ச்சாவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. லாஸ்ட்டாக புளி தண்ணி ஊற்றி தாளிக்க வேண்டியதான், அவ்வளோதான். இதில் லாஸ்ட்டாக கொஞ்சம் நான் வெல்லம் சேர்த்துப்பேன். இப்போ முட்டையை வந்து என் பொண்ணு நான் தான் உரிப்பேன்ட்டு உரிச்சிக்கிட்டு இருந்தாங்க ரொம்ப பொறுமையாக. சரி உரிக்கட்டும்ன்ட்டு விட்டுட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லாகவே என் பொண்ணு எடுத்தது தான். எப்படி இருந்தது சொல்லுங்கள். இப்போ பிரியாணிக்கு தம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய் மேலே சேர்த்து மூடி வச்சு தம் போட்டுடலாம். அதுக்கு நான் ஒரு இந்த புடி இருக்கிறதுனால ஒரு குண்டான கவுத்து அதுக்கு மேலே இடிக்கல் தூக்கி வச்சுருந்தேன்.
அவ்வளோதான். ஒரு 1/4 மணி நேரம் தம் போட்டிருந்தேன். இப்போ தாளிச்சாவை தாளிச்சு விட்டுலான்ட்டு சோம்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுட்டேன். இப்போ பிரியாணி எப்படி வந்திருக்கு பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருந்தது. கொஞ்சம் கூட அடி பிடிக்கல, நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. இப்போ சிக்கன் 65 பொரித்து எடுத்துடலான்ட்டு 65 போட்டேன். அது கொஞ்சமாக தான் நான் எடுத்து செஞ்சுருந்தேன் பசங்களுக்கு மட்டும்ட்டு. இன்றைக்கி எங்களோட லன்ச் வந்து பிரியாணி, தால்ச்சா, முட்டை, 65, ஆனியன் ரைத்தா, அவ்வளோதான். அப்புறம் ஈவினிங்காக அரிசி இட்லிக்கு ஊற போட்டிருந்தேன். அதை போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு உளுந்து வெந்தயம் போட்டு கொஞ்ச நேரம் ஓட விடுவேன். நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் உளுந்து சேர்த்துப்பேன். வீடியோ எடுத்துக்கிட்டே ஒருத்த கையில் போட்டு மேலே போட்டுட்டேன். இப்போ உளுந்து நல்லா பொங்கி வந்துட்டு சைடு போய் நான் பாத்திரம்லாம் விளக்கிட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு அப்படியே இட்லி மாவு ஆட்டிகிட்டு இருந்தேன். இப்போ நல்லா உளுந்து வலிச்சாச்சு. உளுந்து எடுத்துட்டு அரிசி போட்டேன். அரிசி போடுறப்ப ஒரே அடியாக போடலான்ட்டு ஃபுல்லாக போட்டேன். அது ஓடவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு 2 கல்லாக தான் போட்டேன்.
இதோட அந்த விழா முடியுது. கண்டிப்பாக இது உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் போட்டு எடுத்து வச்சாச்சு.
இது வரைக்கும் பார்த்த அனைவருக்குமே என்னோட பெரிய நன்றி.
அவ்வளோதான் இந்த விலாகு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you, thank.